தற்போதைய அண்மை செய்தி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் இந்தியா கூட்டணி வேட்பாளராக பி சுதர்ஷன் ரெட்டி தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் பி சுதர்ஷன் ரெட்டி தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். அது தொடர்பான அண்மை காட்சிகளை பார்த்து வருகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் C. P. Radhakrishnan நேற்று வேட்புமனுவை தாக்கல் செய்த நிலையில் இன்று குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் சுதர்ஷன் ரெட்டி தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். அண்மை தகவலாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். இந்தியா கூட்டணியின் கூட்டணி கட்சி தலைவர்கள் மத்தியில் தற்போது சுதர்ஷன் ரெட்டி வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இந்தியா கூட்டணி சார்பில் சுதர்ஷன் ரெட்டி தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
நாட்டின் 17வது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. 9ஆம் தேதி நடைபெறக்கூடிய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கு இன்றே கடைசி நாள். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய எதிர்க்கட்சி அணியினுடைய வேட்பாளர் பி சுதர்சன் ரெட்டி சற்று நேரத்திற்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களவை செயலகத்துல தனது வேட்பு மனு என்பதை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை சன்சத் டிவி வழங்கக்கூடிய நேரலை காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. பி சுதர்சன் ரெட்டி தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் போது அவரோடு காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவரும் மாநிலங்களவை குழு தலைவருமான மல்லிகார்ஜுன் கார்கே, அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் நாடாளுமன்ற மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி, அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, சரத்பவார் உள்ளிட்ட பலரும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்கள் அல்லது நாடாளுமன்ற குழு தலைவர்கள் எதிர்க்கட்சி வேட்பாளர் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் போது அதில் கலந்து கொண்ட நிகழ்வுகளை பார்க்க முடிகிறது. தற்போது அவர் வழங்கியிருக்கக்கூடிய அந்த வேட்பு மனு தாக்கல் மனுக்கள் மீதான சரிபார்ப்பு பணிகள் என்பதை மாநிலங்களவையினுடைய செயலாளர் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிமிடங்களுக்கு பிறகாக அவர் இங்கிருந்து அவர்கள் சென்று மாநிலங்களவை குழு தலைவர்கள் ஒவ்வொருவராக சந்தித்து வாழ்த்து பெறுவார்கள் அப்படின்ற தகவல்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அந்த மும்முரமான பணிகள் என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையிலே செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறக்கூடிய தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றோடு நிறைவு பெற இருக்கக்கூடிய நிலையில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். நேற்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனும் வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த இரு வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை என்பது 22ஆம் தேதி நாளைய தினம் நடைபெறக்கூடும் என்றும் வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி தேதி ஆகஸ்ட் 25ஆம் தேதி என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேட்பு மனுக்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கூடிய நிலையில் நாடாளுமன்றத்துடைய மைய அரங்கில செப்டம்பர் 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரைக்கும் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அந்த வாக்குப்பதிவு நடைபெறக்கூடும் என்றும், மாலை 5 மணிக்கு பிறகாக பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு நாட்டினுடைய 17வது குடியரசு துணைத் தலைவர் யார் என்பதை மாநிலங்களவை செயலாளர் அவர்தான் தேர்தல் அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவர் அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவார் அப்படின்ற தகவல்களிடம் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னதாக நடைபெறக்கூடிய அந்த வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய பணிகளே இறுதி நாளான இன்றும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் பி. சுதர்சன் ரெட்டி தன்னுடைய வேட்புமனு என்பதை சற்று நேரத்திற்கு முன்பாக நாடாளுமன்றத்துடைய மாநிலங்களவை செயலகத்துல தேர்தல் அதிகாரி முன்னிலையில் சமர்ப்பித்திருக்கிறார்.
குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் சுதர்ஷன் ரெட்டி தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.